Hi friends, welcome to Namma ooru Dindigul friends. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நெய் சோறு வித்து சிக்கன் கிரேவி, அப்புறம் சிக்ஸ்டி ஃபைவ். நான் கேசரி பண்ணலான்னு எனக்கு தோணுது. வாங்க, இருந்தாலும் பண்ணிடலாம். வாங்க, எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய், அப்புறம் நெய்யுங்க. நெய்யும் எண்ணெய் விட்டோம்ல, அது கொஞ்சம் நல்லாவே சூடாயிருச்சு. இப்போ வந்து அந்த கரம் மசாலா போட்டுக்கலாம். நான் சின்ன டம்ளரில் ஒரு ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். கூடவே வெங்காயம் போட்டுக்கலாங்க, பெரிய வெங்காயம். வெங்காயம் சும்மா லைட்டாக வந்தால் போதுங்க இந்த சாப்பாட்டுக்கு. வெங்காயம் சும்மா வெந்தாலே போதுங்க, ரொம்ப வேகணுங்களாம் இல்லை. முந்திரி போடணும், நான் ஃபஸ்ட்டே போட மறந்துட்டேன். அதனால் முந்திரி நாலு போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இது ரொம்பலாம் வேக வேணாங்க, லைட்டாக வெந்தாலே போதும். வாசத்துக்காக கொத்தமல்லி புதினா கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கிறேங்க, ரெண்டு பச்சை மிளகா. கூட தக்காளி ஒரு தக்காளி போட்டிருக்கேங்க. கொஞ்சமாக உப்பு, கூட ஃப்ரெஷ்ஷான தயிருங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன்.
இது கூட நம்ம தேங்காய் பால் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை ஊற்றிக்கலாம். இந்த கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் அரிசி போட்டேன். இப்போ இதில் வந்து நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்க போகிறேங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டேங்க. ஒன்றரை கிளாஸ் அளவு தேங்காய் பால் ஊற்றிட்டேன். அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு ஒன்றரை கப்பு ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க, அரிசி போட்டுடலாம். அப்புறம் வந்துங்க இந்த நெய் சாதம் வந்து பாஸ்மதி ரைஸு இல்லாட்டி பிரியாணி அரிசியில் தான் பண்ணுவாங்க. நான் வந்து இன்றைக்கி நம்ம எப்பயும் சாப்பிட்ற அரிசியில் தான் பண்ணுறேன். இன்னொரு நாள் வேணால் நான் பாஸ்மதி ரைஸில் பண்ணி காட்டுறேன். கொதிக்குதுங்க, அரிசி போட்டுடலாமா? அரிசி போட்டாச்சுங்க. இப்போ நம்ம ரெண்டு விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலைங்க. குக்கர் மூடி வச்சுட்டேன். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஏங்க நான் ஒரு விசில் வச்சுட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டேன். மறுபடியும் சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு கிரேவியாட்ட தாங்க நான் வைக்க போகிறேன். எண்ணெய் விட்டுட்டேன். நல்லா சூடாயிருச்சு. இப்போ இந்த பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டுட்டேங்க நான்.
வதங்கும் போதே நான் சிக்கனை போட்டுறேங்க. இன்றைக்கி நான் ஒரு ஸ்டைலில் வைக்கலாம்னு நினச்சேன், நடந்தது ஒன்று. அதனால் நான் இப்போ இப்படி பண்ணிகிட்ருக்கேங்க சிம்பிளாக. நான் கடையில் வாங்கின சிக்கன் மசாலா தாங்க போட்டுட்ருக்கேன். டேஸ்ட்டுக்கு கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு, கூட பச்சை மிளகா. இது கூடயே நான் தக்காளியும் தேங்காவும் அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்ற போகிறேன். இதுதாங்க, இது கூட ஊற்றிக்கலாம். கறியை என்றைக்குமே எண்ணெயில் ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. வேக வச்சிங்கன்னா அது டைட்டாயிரும், லப்பர் மாதிரி சாப்பிட முடியாது. அதனால் எப்பயுமே கறியை எண்ணெயில் ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. நான் வேக வைக்க மாட்டேன், இப்படி இருந்தால் தான் ஜூஸியாக இருக்கும்னு நான் வேக வைக்க மாட்டேன். இப்படி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. குழம்புக்கு தேவையான நான் தண்ணி வச்சுட்டேன். நல்லா கொதித்து வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு ஸ்மெல்லு நல்லா இருக்குங்க. நான் பயந்துகிட்டே இருந்தேன். குழம்பு நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. குழம்பு கொதிச்சது போதுங்க இந்த அளவுக்கு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன். போதுங்க நமக்கு இந்த அளவுக்கு இதானது. இந்த கப்பில் சாரி இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். வாங்க இப்போ ரவையை நெய்யில் போட்டு வறுத்து. இன்றைக்கி உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள். சுதாக்கா முக்கியமாக உனக்காண்டி தான் இந்த வீடியோ நீ பார்த்தேன்னா நீ சொல்லு, சரியா? போதுங்க, ரொம்பவும் வறுத்தோம்னா கலர் மாறிடும். லைட்டாக வறுத்தாவே போதும். இப்போ நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
அது சூடாகிட்டு இருக்க கேப்பில் நம்ம வாய் சும்மா இருக்கல, அதனால் ஒரு நெய்யில் வறுத்து வச்ச திராட்சை ஒன்று சாப்பிட்டுக்கலாம். நம்ம யாரில் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். கூட இன்னொரு முந்திரி எடுத்துக்கலாங்க. ரவையை போட்டுட்டேங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தவங்க இதுலேயே சுடுதண்ணியை ஊற்றி உடனே அப்படியே கிளறவங்களும் இருப்பாங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன். கூடையே கேசரி பவுடர் சும்மா லைட்டாக கலருக்காண்டி. அடுத்தது நம்ம ஏலக்காய் போட்டுக்கலாங்க. ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கிறேன். பொடி போட்டிங்கன்னா, ஏலக்காய் தூள் போட்டிங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் போடுங்க. நான் நாலு ஏலக்காவே போட்டுக்கிறேங்க. நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அடுத்தது நம்ம சுகர் போட்டுக்கலாங்க. இந்த ஒரு டம்ளர் போடுறேங்க. அப்புறம் ஒரு முக்கால் டம்ளர் போடுறேன். நீ யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். கூட இன்னும் கொஞ்சம் நான் நெய் விட்டுக்கிறேங்க. நெய் விட்டுட்டு ஒரு கிளறு கிளறிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம்.
நம்ம கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க அடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்க போகலாம் நம்ம. ஆனால் எனக்கு இப்போ சூடாகவே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறதுக்கு மசாலா நான் வந்து கலந்துக்கிறேங்க. சிக்கன் கொஞ்சம் தான் நான் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேங்க. டேஸ்ட்டுக்காக கரம் மசாலா, கூடவே லெமன் ஜூஸு கொஞ்சம். அப்புறம் நான் தயிர் விடுவேங்க. தயிர் ஒரு ஸ்பூன் மட்டும் விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு காட்டுறேங்க. சிக்கனை நான் கலந்து வச்சுட்டேங்க. நான் கார்ன்ஃப்ளவர் மாவு இப்போ போடலை, பொரிக்கிறதுக்கு முன்னாடி தாங்க போடுவேன் நான். அதனால் இப்போ சிக்கன் இதோட நல்லா ஊறட்டும். ஏங்க நான் சொன்னேன்ல, சிக்கன் பொரிக்கும் போது தான் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போடுவேன்னு. நான் இப்போ போட்டுக்கிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் போடுறேன். கூட கொத்தமல்லி இலை போட்டாலும் நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. நான் பூரி சுடும்போது இப்படி தான் பண்ணுவேன்.
நான் ரொம்ப நேரம் விட்டுட்டேங்க, நல்லா ஸ்டீம் இறங்குற வரைக்கும். நம்ம நெய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நெய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கேசடிங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் அது சா பார்க்குறதுக்கு பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்ப்போம். சிக்கனோட நல்லா இருக்குங்க. ஒரு வாய் குழம்போட வச்சுட்டு அப்புறம் தயிர் வெங்காயம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. குழம்பு நான் பயந்துகிட்டே இருந்தேன், நல்லாயிருக்கு. குழம்பு நல்லா இருக்குங்க. நான் வச்ச குழம்பு ஒன்று தாளிச்சு விட்டேன், அதுக்கு மறந்துட்டேங்க, அது அப்படியே கருகிடுச்சு. அப்புறம் மறுபடியும் இப்போ வேறு மாதிரி வச்சுருக்கேன் குழம்பு, இதுவும் நல்லாயிருக்கு. அடுத்து நம்ம ஸ்வீட் சாப்பிட்லாம். முந்திரியோடு எடுத்துக்கிறேன். நல்லா இருக்குங்க. பாய்ங்க, நான் சாப்பிட போகிறேன்.